கடந்த 2 ஆண்டுகள்ல சைனாவை சேர்ந்த ஒரு 10 பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட 2,200 கோடியை 22 மாநிலங்களில் உள்ள மக்கள் கிட்ட இருந்து வாங்கிட்டு திருடிட்டு சைனா கொண்டு போயிட்டாங்க. அதுல வந்துட்டு இன்வால்வ் ஆயிருக்கலாம், அதாவது யார் மூலமாக பணம் போயிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 8 பேமெண்ட் கேட்வே வந்துட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை வந்துட்டு அவங்களுடைய 500 கோடி பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பேடிஎம், பேயூ, ஈஸ்பஸ், ரேசர் பே இது வந்து இருக்கிறதுலே மிகவும் பெயர் பெற்ற நிறுவனங்களா இருக்கக்கூடிய இவங்களுடைய பேர் கூட இருக்கு. இவங்களுடைய இதுல வந்துட்டு வழியாக பணத்தை வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இடி சந்தேகிக்கிறாங்க. அதற்கு ஒரு வழக்கு நடக்குது. அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், இது அபிஸ் சேனல். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த 2 வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்தியாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சி ஸ்கேம் அப்படின்னு சொல்லி இடி வந்து இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதன் மூலமாக நான் சொன்ன மாதிரி 2,200 கோடி எடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 சைனாவை சேர்ந்த நபர்கள் வந்து இந்தியாவில் HPC token அப்படின்னு சொல்லி ஒரு செயலியை உருவாக்குறாங்க. இந்த செயலி என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை நம்மளுடைய ஆள்கள் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இது வந்து வழக்கமாக பிளே ஸ்டோர் மூலமோ ஆப் ஸ்டோர் மூலமாக அப்படி இன்ஸ்டால் பண்ண முடியாது. வழக்கமாக எப்பவுமே இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய செயலிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் பிளேஸ் ஒன்று இருக்கும். அதுல என்ன சொல்லுவாங்கன்னா இந்த APK மட்டும் இதை மட்டும் நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வழியாக இன்ஸ்டால் ஆகி இதுல முதலீடு செய்ய சொல்லி பல பேர்கிட்ட வந்துட்டு கேட்டிருக்காங்க. எப்படி என்ன காரணத்துக்காக இதுல முதலீடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சில நேரடியாக இது மூலமா முதலீடு நடக்காது. கிரிப்டோ கரன்சில நம்ம ஏற்கனவே ரொம்ப விரிவா ஒன்று பேசியிருக்கோம், மைனிங் அப்படின்னு சொல்லிட்டு. கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது இந்த மைனிங்கை அடிப்படையாக வைத்து தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம விரிவா பேசணும். மைனிங்னா என்ன அப்படின்னா ஒரு டிரான்சாக்ஷனை வந்துட்டு ஆத்தரைஸ் பண்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு நிறைய சூப்பர் பவர், கம்ப்யூட்டர் பவர் தேவைப்படும். அதை வாங்குறதுக்கான காசை எடுத்துக்கிட்டு அதுக்கு மைனிங் பண்ணி பண்ணி அந்த டிரான்சாக்ஷன் ஆத்தரைஸ் பண்றதுக்குண்டான மேத்தமேட்டிக்கல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு அதுல ஓரளவுக்கு கிரிப்டோ கரன்சி கிடைக்கும். இப்படி மைனிங் பண்றதுக்கு ஏகப்பட்ட கம்ப்யூட்டிங் பவர் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த கம்ப்யூட்டிங் பவரையும் அதுக்கான ஆளையும் வாங்குறதுக்காக நீங்க முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி 22 மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இவங்க நிதி திரட்டியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, இதன் மூலமாக நிதி திரட்டி மைனிங் பண்ணி நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றபடி உங்களுக்கு கிரிப்டோ கரன்சி கொடுப்பாங்க. அது பிட்காயினா இருக்கும், எத்தீரியமா இருக்கும், ஏகப்பட்ட கிரிப்டோ கரன்சி நமக்கு தெரியும். அதனால பொய் சொல்றதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்தந்த கிரிப்டோ கரன்சியில நாங்கள் வந்து மைனிங் பண்றோம், அதன் மூலமா உங்களுக்கு இவ்வளவு கிரிப்டோ கரன்சி வாங்கி கொடுப்போம். இது தொடர்பாக டெல்லியில மட்டும் 50 கம்பெனி தொடங்கியிருக்காங்க, 84 வங்கி கணக்குகள் வச்சிருந்திருக்காங்க. அடுத்ததாக கர்நாடகால 26 நிறுவனங்கள் இந்த பேர்ல தொடங்கியிருக்காங்க, 37 வங்கி கணக்குகள் வச்சிருந்திருக்காங்க. இதை தவிர பெரிய மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, இது எல்லாத்துலயுமே இதற்கு தேவையான நிறுவனங்களை தொடங்கி வங்கி கணக்குகளும் வச்சிருந்திருக்காங்க. இந்த வங்கி கணக்குகளில் இருந்து எப்படி வந்துட்டு பணம் வெளியே போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேட்வேஸ் மூலமாக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இடி சந்தேகிக்கிறாங்க. சரி, இடி எப்படி இந்த கேஸை எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒவ்வொரு இது மாதிரி கேட்வேயா இருக்கட்டும், இது மாதிரி அந்த வங்கி தொடர்பான பணம் தொடர்பான டிரான்சாக்சனை கையாளக்கூடிய எல்லா நிறுவனங்களும் சஸ்பீஷியஸ் டிரான்சாக்சன் ரெக்கார்டு STR, இது நம்ம STR இல்ல, சஸ்பீஷியஸ் டிரான்சாக்சன் ரிப்போர்ட் வந்து ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட கால அளவுல முதல்ல வந்துட்டு RBI கிட்ட கொடுக்கணும். RBI வந்துட்டு ஃபைனான்சியல் கிரைம்ஸ் இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கொடுப்பாங்க. இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக இது ஒவ்வொரு வாட்டும் நடக்க வேண்டும். இப்போ இவங்க வந்துட்டு மூலமாக போனதுனால ஒரு 500 கோடி பணத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சு இது ஏதாவது ஃபைனான்சியல் அந்த சஸ்பீஷியஸ் டிரான்சாக்சன் ரிப்போர்ட்ல இருக்கிறதா, முறையாக இந்த கேட்வேஸ்லாம் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்களா இல்லையா, இப்படிலாம் பார்த்து அவங்க வந்துட்டு அதை செக் பண்றதுக்காக இடி வந்து இந்த பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டு இந்த இதை வந்து இப்ப செஞ்சிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக பூபேஷ் அரோரா அப்படின்னு சொல்லி ஒரு டெல்லியில வசிக்கக்கூடிய ஒருத்தர் நாகாலாந்துல ஒரு கோர்ட்ல இந்த கேஸ்ல இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க அடையாளப்படுத்துறதுக்கு ஜான் 2022 செய்யறாங்க. அதற்குள்ளேயே அவரு இந்த செய்தி தெரிஞ்சு துபாய்க்கு தப்பிச்சு போயிட்டார். ஜான் 2022 இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குதுன்னு. இது என்னன்னு விலாவரியா விசாரிச்சு இந்தந்த இடத்துல நடக்குதுன்னு வர்றதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இவ்வளவு பணமும் போயிடுச்சு. இப்ப மிச்சம் இருக்கிற 500 கோடியை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணி காப்பாற்ற முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. இதன் காரணமாக தான் இன்னைக்கு சந்தையில ஜான் 24ஆம் தேதி பேடிஎம்னுடைய பங்கு கொஞ்சம் வெகுவாக இறங்கி கொஞ்சம் வந்துட்டு ரீட்ரேஸ் பண்ற மாதிரி இருந்தது. இதற்கான காரணம் இதுதான். ஆனால் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஸ்கேம்ல கிட்டத்தட்ட 130 கோடி ரூபாய் பேயூ என்று சொல்லக்கூடிய அந்த கேட்வேல தான் வந்துட்டு பெரும்பாலும் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா 33 கோடி தான் ஈஸ் பஸ்ல. வெறும் 2.5 கோடி மட்டும் தான் பேடிஎம்னோட இதுல இருக்கு. அதனால இந்த ஃபண்டை ஃப்ரீஸ் பண்றதுனாலயோ இந்த பிரச்சனைனாலயோ பேடிஎம்க்கு எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. பேடிஎம்க்கு அதை தாண்டி மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.